நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான ஒரு செய்தியை தான் இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தியை பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இது மிகப்பெரிய ஒரு ஊக்கமாக அவர்களுக்கு வந்து இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளை திருமணம் செய்பவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஊக்கமாக இருக்கும். சென்னையில் நடந்த திருமண விழாவில், சரிங்களா, மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்போட அறக்கட்டளை சார்பில் கீதா பவன் அறக்கட்டளை இணைந்து ஏற்பாடு செய்த ஐம்பத்தாய் ஐம்பத்தி நான்கு மாற்றுத்திறனாளி ஜோடிகளுக்கு திருமணத்தை வந்து முதலமைச்சர் வந்து தொடங்கி வச்சிருக்கிறார், சரிங்களா, தாங்கி நடத்தி வச்சிருக்கிறாரு. அந்த விழாவில் அவர் சொன்ன விஷயங்கள் தான் எங்கள் செய்தியாக இந்த நாளிதெல்லாம் வந்திருக்கக்கூடிய செய்தி. மாற்றுத்திறனாளிகளை வந்து திருமணம் செய்வோருக்கு அரசு வேலையில் முன்னுரிமை அளிக்க வேண்டும்னு சொல்லி அந்த மாற்றுத்திறனாளிகள் நல தலைவர் சிம்மசந்திரன் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த கோரிக்கை வச்சிருக்கிறார். எத்தனையோ கோரிக்கை வந்து நிறைவேற்றிருக்கிறோம், சொன்னதை செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும். இதை மாற்றுத்திறனாளிகளை திருமணம் செய்பவர்களுக்கு அரசு வேலையில் முன்னுரிமைன்றது வந்து ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காரு, சரிங்களா? இந்த செய்தி வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும், நல்ல செய்தி அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நம்ம வீடியோ பதிவில் பதிவிடுறோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? நன்றி.